ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து உடனே ஒரு செவத்துல வந்து சுற்றி எடுத்து அடிச்சுனே இருக்கிற டைமில் விஜயோட தாத்தா வருவார். என்னம்மா காவேரி பண்ணின்னு இருக்கிற, ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுமா, ப்ளம்மரை வர வைக்கலான்னும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, சின்ன வேலை தான் போது. என்ன அப்படி வேலைன்னும் போது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதை பார்த்த உடனே. அங்கே வந்து விஜயோட ஃபோட்டோவை ஒரு ஃப்ரேம் போட்டு எடுத்து வந்து நம்ம காவேரி மாற்றும் போது அப்படியே விஜயோட தாத்தா அவ்வளோ ரசிப்பார். என்னம்மா இப்படி பண்ணிட்ட, சூப்பராக இருக்குமா, நானே விஜயோட ஃபோட்டோ ஒன்று வந்து வீட்டில் பெருசாக மாட்டணும்னு நினச்சேன், நீ அதை பண்ணிட்ட, ரொம்ப தேங்க்யூம்மா. நீ என்ன தாத்தா இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, இது அவரோட வீடு, அது உங்கள் பேரன், நான் வந்து ஏதோ ஒரு ஃபோட்டோ பிடிச்சேன், அதுவும் இந்த ஸ்டில்லு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு அதால் அதை அங்கே மாட்டி வைக்கிறேன் தாத்தா, உங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிச்சின்னா எனக்கு ரொம்ப ஹாப்பின்னும் போது அதுக்கு வந்து சொல்லுவார் விஜயோட தாத்தா, விஜய் ரொம்ப கொடுத்து வச்சுவோம்மா போது. ஏன் தாத்தா போது, இல்லை இல்லை இதோட உண்மையை வந்து நான் உனக்கு அப்புறம் சொல்கிறேன்ட்டு விஜயோட தாத்தா வந்து ஒரு கேள்விக்குறியோடய விட்றாருங்க. உங்களுக்கு மகாநதி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.